திருப்பி நம்மளை வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு கொடுத்துருவோம்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் எப்படிக்கா, உங்களுக்கு எப்படி எல்லாம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா?
நல்ல விதமாக போட்டு நல்ல விதமாக தான் போட்டு கொடுத்துறாங்க.
ஆ,
வணக்கம். பெருங்களூர், புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர்லேருந்து பேசுகிறோம். ஆர்விஆர் மில்லுன்னு சொல்லி நம்ம மில்லு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நம்ம மில்லு இருக்குது. நம்ம மில்லு இருந்தது எல்லாமே பழைய மிஷினரிஸ் தான் இருந்துச்சு. இதை எல்லாமே லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்க்கு மாற்றணும்னு சொல்லி இவங்கள்ட்ட கேட்டிருந்தோம். இவங்க நமக்கு ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு ஃப்ளவரும் ஒரு சில்லி கட்ரு ஒரு அதிரச மாவுக்குள்ளது போட்டு கொடுத்தாங்க. நல்ல விதமாக இருக்குது. இது வரைக்கும் எங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. மிஷினரிஸும் நல்லா நீட்டாக இருக்குது.
இந்த நீங்கள் சலிச்சு பண்ணுறதெல்லாம்
நாங்கள் அதை வச்சு நல்ல விதமாக இது வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக எங்கள்ட்ட நெல் மிஷின் இருந்துச்சு. அதையும் ஆல்ட்ரேட் பண்ணி புது விதமாக ஓட்டணும், கருக்காத்தோட அதோட சேர்க்கணும். ஏன்னா நெல் மிஷின் விவசாயம் இப்போ கிடையாதுங்கிறதுனால கற்காத்தோடு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், ரன்னிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாலாம் அவங்கள்ட்ட சொன்னோம். நாங்கள் ஒரு வாரத்தை தான் சொன்னோம். அவங்க அதுக்கு நூறு மடங்கு விதமாக எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
தவிட காட்டுங்க
ஆஹ் இந்த இது வந்து ஜலிக்கிற ஜல்லடை. இது வந்து ஜலிச்சு இது இது மூலியமா அந்த மிஷின்ல நமக்கு கற்காத்தோட போட்டு அது அந்த மிஷின்ல இருந்து நமக்கு இங்க வந்து தவிடா வருது. தவிடு பார்த்தோம், பல்ல நல்ல விதமா இருக்கு.
கிட்ட கிட்ட.
தவிடும் நல்ல நல்லா நைஸா இருக்கு. ஆஹ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது நாங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் வர்றதுனால பார்க்கும்போது எங்களுக்கு அது நல்ல விதமா தெரியுது. இந்த தவிடு இவங்க பண்ணியிருக்க விதம் எல்லாமே. ஆஹ் நாங்க சும்மா லேசாதான் சொன்னோம், இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி மிஷினரி வேணும்னு சொல்லி. ஆனா அவங்க செஞ்சிருக்கிறது எல்லாமே எங்களுக்கு ஒரு சிறப்பாக தான் தெரியுது. நாங்க இதை வச்சு இது மூலயமா கொஞ்சம் நல்லா எங்க தொழிலை கொண்டுட்டு வரணும்னு நாங்க நினைக்கிறோம். அவங்கள வச்சு நாங்க இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நாங்க ஐடியால இருக்கோம்.
இந்த நெல் இருக்கு.
இன்னும் ஆல்ட்ரேட் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்காங்க. எல்லாமே நாங்க இப்போ ஓட்டி ரன்னிங் பண்ணி பார்த்தோம், எல்லாமே அருமையா இருக்கு. பழைய மாடல் நாங்க வச்சிருந்ததை விட இது ரொம்ப பெஸ்டா இருக்கு எங்களுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து கல்லுப்பட்டி, கல்லு நீக்கிறது. இதுவும் ஓட்டி பார்த்துட்டோம். இப்போ பாக்குறதுக்கு எங்களுக்கே ஒரு ஆசை பார்க்கும்போது. ஆனா அதனால நீங்க இவங்க தொடர்பு கொள்ளுங்க, நல்லா கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு திருப்தி தான் இவங்க செய்யறது. கை எங்களுக்கு அவங்க செய்யறது ஒரு திருப்தியா தான் தெரியுது. நல்லாவும் இருக்கு அவங்க செய்யறது. எங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன். இதுல ஒரு குறை வச்சிருக்க நம்மளே சொல்ல வேண்டாம், அவங்களே வாலண்டியரா வந்து இது செஞ்சா நல்லா இருக்கும்ன்ற நமக்கு ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அவங்க சொல்லும் போது நமக்கும் ஒரு திருப்தியா இருக்கு. நீங்களும் உங்களுக்கு ஒரு தொழில் தொடங்கணும்னா இவங்களை அணுகுங்க, நல்ல விதமா செஞ்சு கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு திருப்தி தான் இவங்க செய்யறதுல. ஆஹ் நீங்களும் இவங்களை தொடர்பு கொண்டு உங்களோட தொழிலை நீங்க பெருக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு தேவையான Selvi Industries and mill store பட்டுக்கோட்டைக்கு வாங்க. எங்களோட மிஷினரி மேனுஃபேக்சரிங் எல்லாத்தையும் வந்து பாருங்கள். அது என்ன மாடல் வேணும்னு சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவு மிஷினரி விற்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது.
நான் வெயிட் வச்சிட்டீங்களா இல்லையா?
பட் என்ன குவாலிட்டி போட்டால் நீங்கள் என்ன செய்யலாம் அதை மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
வெயிட்டெல்லாம் இருக்குது. மிளகாய் வண்டி வெயிட் இருக்குது. மிளகாய் ஒவ்வொரு.
எல்லாமே வெயிட். ஆ எழுதி.
வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா ஆர்டர் கொடுங்க. நன்றிங்க.